அவர் சொல்றாரு, என்னை கண்டவன் யாரை காண்கிறான்? நான் கிரியை செய்யல, என் பிதா கிரியை செய்கிறார், அதனால நான் என்ன பண்ணிட்டு இருக்கிறேன்? கிரியை செஞ்சு. ஸோ அவருடைய திங்கிங் பேட்டர்ன் எங்கேயே அவருக்கு மாற்றம் நடக்குதுன்னா மனசே வேற மாதிரி யோசிக்குது. நீங்கள் பூமிக்குரியவைகளை யோசிக்கிறீர்கள், நான் எதை யோசிக்கிறேன்? மேலானவைகளை யோசிக்கிறேன். நான் சொல்றேன், இன்னைக்கு ஒரு தேவ பிள்ளைக்கு மாற்றம் நடக்கணும்னா மாற்றம் நடக்க வேண்டிய முதல் இடம் மனசு. 1 யோவான் 4ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தை வாசிங்களேன். இயேசு இருக்கிற பிரகாரமாக நாமும் இவ்வுலகத்தில் என்ன பண்ணுகிறோம்? இந்த ஒரு ரெவலேஷன் உங்களுடைய மனதை புதிதாக்கும். நீங்கள் இப்பொழுது யாராய் இருக்கிறீர்கள், உங்களுடைய ஸ்தானம் என்ன, நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டுமானால் அவர் இருக்கிற பிரகாரமாகவே நாமும் இந்த பூமியில் இருக்கிறோம். இதுல நீங்க டென்ஸை கவனிக்கணும். அவர் இருந்த பிரகாரமாகவா இருக்கிற பிரகாரமாக? அவர் இருந்த அப்படின்னா நீங்க சுவிசேஷங்கள் அவரை பத்தி படிக்கணும். இப்போ இருக்கிற அப்படின்னா அவர் எங்க இருக்கிறாருன்னு பவுல் சொல்றாரு, உன்னதங்களில் சகலத்தையும் ஜெயித்தவராய் சகலத்தையும் பாதத்துக்கு கீழ்ப்படுத்தினவராய் மேல. அவர் இருக்கிற பிரகாரமாவே நீங்க இப்ப உன்னதத்தில் இருக்கிறீங்கன்னு சொல்ல, எங்க இருக்கிறீங்க? நீ பூமியில நடந்தாலும் அவருக்கு இருக்கிற அத்தனை அதிகாரமும் உனக்கு இருக்குது. நீ பூமியில நடந்தாலும் அவருக்கு இருக்கிற அத்தனை அதிகாரத்தையும் தேவன் உனக்கு கொடுத்திருக்கிறார். அதே அதிகாரத்தோட நீங்க இப்ப எங்க நடக்கிறீங்க? நீ இருக்கிறது பூமியில, ஆனா இருக்கிறது அவரை போல. அவர் இருக்கிற பிரகாரமாகவே நாமும் இந்த பூமியிலே இருக்கிறோம், இவ்வுலகத்தில் இருக்கிறோம் என்பதை யோவான் சொல்லுகிறார். நீங்க சிலுவையில் அறையப்பட்டவர்களா இங்க இல்ல, செத்தவங்களா இங்க இல்ல, உயிர் தெழுந்து சகலத்தையும் ஜெயித்தவர்களாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். You need not worry about anything. சகலமும் இப்ப எங்க இருக்கிற மாதிரி நீ நடக்கணும்னா காலு கீழே கிடக்கிற மாதிரி நடக்கணும். ஏன்னா சகலமும் அவருடைய பாதங்களுக்கு கீழ்ப்படுத்தி உன்னதத்தில் உட்கார வச்சு உங்களையும் அவரோட உட்கார வச்சிருக்கிறதுனால அவர் இருக்கிற பிரகாரமாகவே நீங்களும் இந்த உலகத்திலே இருக்கிறதுனால நீங்க நடக்கும் போதே மைண்ட்ல என்ன யோசிக்கணும்னா, எதா இருந்தாலும் என் காலுக்கு கீழே தான். என்ன துரைத்தனமா இருந்தாலும், வல்லமையா இருந்தாலும், அதிகாரங்களா இருந்தாலும், கர்த்தத்துவங்களா இருந்தாலும், பெயர் பெற்றிருக்கிற எந்த நாமமா இருந்தாலும் என் காலுக்கு கீழே இயேசு எங்க இருக்கிறாரோ அங்கதான் அவர் என்னையும் உட்கார வைத்திருக்கிறார். சகலத்தையும் பாதத்திற்கு கீழாக்கி இருக்கிறார். இந்த மைண்ட் செட்ல யார் நடந்தானா? இயேசு நடந்தார் இந்த பூமியில வாழும்போது. அவர் சொல்றாரு, என்னை கண்டவன் யாரை காண்கிறான்? நான் கிரியை செய்யல, என் பிதா கிரியை செய்கிறார், அதனால நான் என்ன பண்ணிட்டு இருக்கிறேன்? கிரியை செஞ்சு. ஸோ அவருடைய திங்கிங் பேட்டர்ன் எங்கேயே அவருக்கு மாற்றம் நடக்குதுன்னா மனசே வேற மாதிரி யோசிக்குது. நீங்கள் பூமிக்குரியவைகளை யோசிக்கிறீர்கள், நான் எதை யோசிக்கிறேன்? மேலானவைகளை யோசிக்கிறேன். நான் சொல்றேன், இன்னைக்கு ஒரு தேவ பிள்ளைக்கு மாற்றம் நடக்கணும்னா மாற்றம் நடக்க வேண்டிய முதல் இடம் மனசு. மனம் புதிதாகிறதுனாலே நம்ம என்ன ஆகுறோம்? மறுரூபம். சிலுவையை பார்க்கும்போது இந்த உபதேசம் உங்க மனசை மாத்தணும். கீழா யோசிச்சுட்டு இருந்தவங்களெல்லாம் மேலே யோசிக்க வைக்கணும்.
உங்களுடைய மனது வந்து கொலோசியர் 3ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை வாசிங்களேன்.
நீங்கள் கிறிஸ்துவுடன் கூட எழுந்ததுண்டானால்,
நீங்கள் யாரோடு எழுந்ததுண்டானால், ஆஹா, அப்ப கிறிஸ்து மாத்திரம் எழும்பல, என்ன என்ன பண்ணியிருக்கிறாரு? எழுப்பி இருக்கிறார். நீங்கள் கிறிஸ்துவுடனே கூட எழுந்ததுண்டானால், கிறிஸ்து எங்க இருக்கிறாரா? கிறிஸ்து தேவனுடைய வலது பாரிசத்தில் வீற்றிருக்கும் இடத்தில் உள்ள மேலானவைகளை என்ன பண்ணுங்கள்? தேடுங்கள். அடுத்த வசனம், பூமியில் உள்ளவைகளை அல்ல.
மேலானவைகளையே நாடுங்கள்.
என்ன சொல்றாருன்னா, நீ நடக்கிறது பூமியில இருக்கலாம், ஆனா அங்க உட்கார்ந்தா என்ன நினைப்பியோ அதை யோசியேன். அவரோடு கூட உன்னதங்களில் இருக்கிற அவர் எப்படி பிதாவோடு உன்னதத்தில் உட்கார்ந்திருக்கிறாரோ அவரோடு நீங்கள் எழுந்ததுண்டானால் நீங்களும் மேலானவைகளை யோசியுங்கள், மேலானவைகளை நாடுங்கள். அங்க உட்கார்ந்தா எப்படி யோசிப்பீங்களோ அது மாதிரி இங்க உட்கார்ந்து யோசிங்களேன். அங்க உட்கார்ந்தா எப்படி சிந்திப்பீங்களோ அது மாதிரி இங்க உட்கார்ந்து சிந்திங்களேன். மேலானவைகளை சிந்தியுங்கள், மேலானவைகளை யோசியுங்கள். ஒரு ஹையஸ்ட் சீட்ல ஒருத்தர் உட்கார வைக்கிறோம்னா அவங்களுக்கு என்னெல்லாம் அதிகாரம் இருக்குதுன்றதை அவங்களுக்கு சொல்லி கொடுத்துட்றாங்க. வீட்டுக்கு வந்து உட்கார்ந்தாலும் அதிகாரத்துல இருந்து யோசிக்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க. இங்க சொன்னா நடக்கும், இந்த வேலை நடக்கும், இவங்களை போய் பாருங்க கண்டிப்பா செஞ்சு கொடுப்பாங்க. அந்த அதிகாரத்தை புரிந்தவர்கள் தான் அந்த அதிகாரத்தையே சிந்தனையாக மாற்றுகிறார்கள். நீண்ட நாட்களா பிசாசு நம்மளை எப்படி யோசிக்க வச்சுட்டானா, பழைய மனுஷன் மாதிரியே யோசிக்க வச்சுட்டான். புதிய மனுஷன் மாதிரி இன்னும் சிந்திக்கவே நம்ம ஆரம்பிக்கல. இப்போ நீங்க ட்ரெயின் பண்ணணும்னா உங்க சரீரத்தை ட்ரெயின் பண்றதுக்கு முன்னாடி உங்க மனசை ட்ரெயின் பண்ணணும். உங்க மனசை ட்ரெயின் பண்ணணும். I am not an old man. நான் பழைய மனுஷன் கிடையாது, நான் புது சிருஷ்டி, நான் நீதிமான், நான் பரிசுத்தவான், நான் கிறிஸ்துவோடு மரித்து உயிரோடு எழுந்தவன், உன்னதத்திலே உட்கார்ந்திருக்கிறேன். சகலமும் எதற்கு கீழ் இருக்கிறது? என்னுடைய பாதங்களுக்கு கீழ் இருக்கிறது. எல்லாமே என் பாதத்துக்கு கீழ் இருக்குது. இந்த மாதிரி யோசிக்க பழகணும். மைண்ட் ரினிவல் ரொம்ப ரொம்ப முக்கியம். மனசு மாறணும். ஆமென்.